இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் செப்பனியா 3ஆம் அதிகாரம் 19ஆம் திருவசனம். அவமானமுற்ற அவர்களை உலகெங்கும் பெயரும் புகழும் பெறச் செய்வேன். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். அனைவரும் எப்படி இருக்கிறீர்கள்? நன்றாக இருக்கிறீர்களா? சந்தோஷமாக இருக்கிறீர்களா? இல்லை மனதில் ஒருவித வருத்தத்தோடு இருக்கின்றீர்களா? எவ்வளவு மெனக்கெட்டும் கடினமாக உழைத்தும் நல்ல மார்க் பிள்ளைக்கு வரவில்லையே, வெற்றி கிடைக்கவில்லையே, முன்னேற்றம் இல்லையே, அதே அடிமட்டத்தில் தானே இருக்கின்றேன், எந்த வளர்ச்சியும் என் வாழ்க்கையில் இல்லையே, நானும் கஷ்டப்பட்டுதான் பார்க்கின்றேன், ஆனாலும் முடியவில்லையே என்னால் என்பதாய் யோசிக்கிறீர்களா? உங்களிடம்தான் இன்றைய வசனத்தை கூறுகிறார் நம் அன்பு தந்தை இயேசு. அவமானமுற்ற அவர்களை உலகெங்கும் பெயரும் புகழும் பெற செய்வேன் என்று உங்களிடம்தான் இயேசு இன்று அழுத்தம் திருத்தமாய் எடுத்து கூறுகிறார். அது எப்படி முடியும் என்று நினைக்கிறீர்களா? எந்த காரியமும் அது மனிதனுக்குத்தான் மலை போன்றது. அதே காரியம் இயேசுவுக்கோ லேசான காரியம், ஒன்றுமில்லாத காரியம், ஒரு நொடியில் ஆகக்கூடிய காரியம். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். அவமானம், அதை அனுபவமாக எடுத்துக்கொள்ளுங்கள் நண்பர்களே. அவமானப்படுத்த ஒருவன் இல்லை என்றால் நமக்கு தன்மானம் என்ற ஒன்று தெரிந்தே இருக்காது. இதையே சொல்லி இயேசுவிடம் ஜெபியுங்கள். நீங்கள் அவமானப்பட்ட காட்சியை இயேசுவின் முன் அமர்ந்து கண்ணீரோடு அறிக்கையிட்டு ஜெபியுங்கள். அவர் உங்கள் ஜெபத்தை கேட்டு நீங்கள் தாழ்த்தப்பட்ட இடத்திலேயே உங்களை நிச்சயம் உயர்த்துவார். உண்மையாய்த்தானே நான் இருந்தேன், ஆனால் எனக்கு கிடைத்த பரிசோ அவமானம், கண்ணீர், ஏமாற்றம் மட்டும்தான் என்று நினைக்கிறீர்களா? அவைதானே நீங்கள் யார் என்று உங்களுக்கு உணர்த்தியது. உங்களை சுற்றி இருப்பவர்கள், மற்றவர்கள், நண்பர்கள், உறவினர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றும் உங்களை புரிந்து கொள்ள வைத்தது அந்த அவமானமும் ஏமாற்றமும் தானே. எனவே துவண்டு போகாமல் துரோகம், அவமானம் இவற்றிற்கு பிறகும் இயேசுவின் துணையோடு வாழ்ந்து காட்டுவதே ஆகச்சிறந்த முடிவு நண்பர்களே.
இந்த இடத்தில் முடிவு செய்யுங்கள். இந்த முடிவிலே நீங்கள் நிலைத்து நில்லுங்கள். ஆண்டவர் இன்று உங்களிடம் வாக்கு கொடுத்து விட்டாரே, உனக்கு பெயரும் புகழும் வர செய்வேன் என்று கூறினாரே, கூறியது வேறு யாரும் அல்ல, சர்வவல்ல ஆண்டவர். பிறகு என்ன கவலை? நம் தகுதியை யார் நிர்ணயிப்பது? எது நிர்ணயிப்பது? மனிதர்களோ பதவியோ பணமோ கிடையாது. இயேசு ஒருவர் மட்டுமே. அவருக்கு மட்டுமே உங்கள் தகுதியை நிர்ணயிக்கும் உரிமை உண்டு. அவர் உங்களை அற்பமாய் நினைக்கவில்லையே, பரிகாசப்படுத்தி ஒதுக்கவில்லையே. வேறு என்ன? மற்றவற்றை பற்றி ஏன் கவலைப்படுகிறீர்கள்? தூக்கி போடுங்கள். இந்த வாக்கு தத்தத்தை சொந்தமாக்கிக் கொண்டு ஜெபியுங்கள். அற்புதங்கள் நடப்பதை நிச்சயம் பார்ப்பீர்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, நாங்கள் வெட்கம் அனுபவித்த சகல நாட்களுக்கு பதிலாகவும் எங்களுக்கு புகழ்ச்சியும் கீர்த்தியும் சந்தோஷமும் உண்டாக செய்யும்படியாக மன்றாடுகின்றோம். இனி எங்களுக்கு சிறுமை ஏற்படாதவாறு எங்களை செவ்வையான பாதையில் தாங்கி நடத்தும். நாங்கள் தள்ளுண்டு போகாமல் உம்முடனே எங்களை சேர்த்து கொள்ளும் இயேசுவே.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.